கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த நியாமத்துக்களில் துஆக்களை போன்ற சிறந்த ஒரு நியாமத்து எதுவும் இல்லை. இறைவனோடு உறவாடவும் மன உணர்வுகளை கொட்டவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய துஆவை தவிர வேறு எதுவும் இந்த அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்தில் நம்மை கொண்டு சேர்க்காது. முறையான தொழுகையும் இபாதத்தும் அதற்கு பிறகு அதற்குண்டான துவாவும் நிச்சயமான ஒரு பெரிய வெற்றியை நமக்கு தரக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஒரு அடிப்படையில் எல்லாருடைய மனதிலுமே குடிகொண்டிருக்கக்கூடிய ஏக்கத்தோடு மிகுந்த ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடியது தான் தன்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்க வேண்டும், வேதனைகளும் சோதனைகளும் நீங்க வேண்டும் என்பது. அல்லாஹ் ரபுல் ஆலமீனிடத்திலே உறவாடக்கூடிய நல்ல ஒரு மூமின் துவாவில் கண்ணீரை உகுத்து மன ஓர்மையோடு அவனிடத்தில் கேட்க கடமைப்பட்டிருக்கிறான். நிச்சய வெற்றியை தரக்கூடிய துவா பின்னாடி வரக்கூடிய நல்ல எதிர்காலத்திற்கு உத்தரவாதத்தை தரக்கூடியதாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. கஷ்ட நஷ்டங்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான துவாக்களில் ஒன்றாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு துவா இப்னு மாஜாவிலே, நசையிலே, அபுதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுக்கென்று ஏதாவது கஷ்டங்களோ, தன்னுடைய குடும்பத்தாருக்கு ஏதாவது கஷ்டங்களோ, குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக மனைவி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வஜீவன சிக்கலில் அல்லது வேறு வகையான சிக்கல் ஏற்படும் போது தன்னுடைய குடும்பத்தார்களை எல்லாம் அழைத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்ததாக நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். அஸ்மா பின்து உமைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள்: அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. அல்லாஹ் அல்லாஹ். நீங்க இந்த அல்லாஹ் அல்லாஹ்னு சொல்லும் போதே உங்களுடைய உள்ளம் என்ன செய்யும், உருக ஆரம்பிச்சிடும். பலகீனம் அனைத்தையும் ஒன்று கூட்டி தன்னை படைத்தவனுடைய இயற்பெயராக இருக்கக்கூடிய அல்லாஹ் அல்லாஹ் என்று அழைக்கும் போதே உள்ளம் உருகிடும். அதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளிப்படுத்தக்கூடிய விதத்திலே ரெண்டு முறை அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிக் பிஹி ஷைஆ, ரப்புல் ஆலமீனே அல்லாஹ் அல்லாஹ் என்னுடைய இறைவா, உனக்கு நான் எதையுமே இணையாக்க மாட்டேன். இந்த துவா தான் குடும்பத்தாரோடு சேர்ந்து உட்கார்ந்து செய்ய வேண்டிய துவா. உங்களுக்கு வேதனை, உங்க மனைவி மக்களுக்கு வேதனை, பொருளாதார ரீதியில நெருக்கடி வரும்போது அனைத்து மக்களும் தான் வேதனைப்படுவோம். குடும்பத்தில் உள்ள அத்தனை போட்டு அனைத்து மக்களும் தான் வேதனைப்படுவோம். சிறுசு பொடிசு பெருசு எல்லாருமே வேதனைப்படுவோம். அத்தனை பேரும் அமர்ந்து கூட்டு முயற்சியாக இந்த துவாவை செய்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக நாம் என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அபு தாவூத், நசை, இப்னு மாஜா போன்ற பிரசித்தி பெற்ற கிரந்தங்களிலே வரக்கூடிய இந்த ஹதீஸ் பற்றி பிடிங்க. கஷ்டங்கள் ஓடிடும், கவலைகள் ஓடிடும், பொருளாதார நெருக்கடி உங்களை விட்டு தரிகட்டு ஓடிடும். பின்னாடி ஒரு பெரும் செல்வமும் ஒரு பெரும் ஒரு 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 அற்புதமான எதிர்காலமும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு வாய்க்கப்பெறும். குடும்பத்தோட உட்கார்ந்து அல்லாஹ் அல்லான்னு சொல்லி கதறக்கூடிய அந்த காட்சியை பார்க்கக்கூடிய எந்த இதயம்தான் உருகாது. நீங்க யாரை அழைக்கிறீங்களோ அந்த ரப்புடைய உள்ள உள்ள முருகாதா? அந்த ரப்புடைய உள்ள முருகாதா? அவனுடைய இரக்கம், அவனுடைய கருணை பிரவாகம் எடுத்து வராதா? நம்ம கையில் தான் இருக்கிறது சகோதர சகோதரிகளே. அல்லாஹ் அல்லாஹ் ரப்பி லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ. உங்களுக்கு அந்த துவாவை ஸ்கிரீன்ல நான் தர்றேன். அதை பார்த்து உணர்ந்து உனக்கு நான் எதையுமே இணைக்க இணையாக்க மாட்டேன். எனக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி, எவ்வளவு நஷ்டங்கள் வந்தாலும் சரி, ரப்பே உனக்கு நான் எதையும் இணையாக்க மாட்டேன். உனக்கு சஜிதா செய்வதிலே, உனக்கு ருக்கு செய்வதிலே, உன்னை நான் நினைத்து ஓதுவதிலே, உன்னை நான் நினைத்து திக்ர் செய்வதிலே, உன்னை நான் நினைத்து துதிபாடுவதிலே, உன்னை நினைத்து நினைத்து நான் உருகுவதிலே எந்த விதமான குறைபாடு நான் செய்ய மாட்டேன். உனக்கு எந்த வகையான ஷிர்க்கை நான் செய்ய மாட்டேன். எதையாவது ஒன்றை நான் தெய்வம் என்று என் உள்ளத்தால் துளி கூட நினைக்க மாட்டேன். நீ ஒருவன் தான் என் கஷ்ட நஷ்டங்களை தீர்க்கணும்னு சொல்லி குடும்பத்தோட உட்கார்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்ற அந்த பேரின்பத்தை ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. கஷ்ட நஷ்டங்கள் ஓடிவிடும் சகோதரர்களே. பெரும்பாலும் நாம் அதிகம் எதிர்பார்ப்பது இதுதான். மன வலிகளை போக்கிவிடு இறைவா, உடல் வலிகளை போக்கிவிடு இறைவா, என் வாழ்க்கையினுடைய அனைத்து நெருக்கடிகளையும் போக்கிவிடு இறைவான். நெருக்கடிகளை எல்லாம் ஒண்ணும் இல்லாம ஆக்கி வாழ்க்கையின் இடியாப்ப சிக்கலாக இருந்தாலும் சரி, அந்த இடியாப்ப சிக்கலையும் அப்படியே ஒண்ணு ஒண்ணு அப்படியே அந்த இடியாப்ப சிக்கலை அவிழ்த்துடும். இடியாப்ப சிக்கலை அவிழ்த்து உங்களுக்கு மறுமலர்ச்சி எங்கே இருக்கிறது, வெற்றி எங்கே இருக்கிறது, உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு சுதந்திர சுவாசம் எங்கே இருக்கிறது, உங்களுக்கு ராகத் எங்கே இருக்கிறது என்பதை இந்த துவா காட்டிக்கொண்டே இருக்கும் சகோதரர்களே. நீங்க ஏன் கவலை கொள்ள வேண்டும்? மன வலிகளை அல்லாவிடத்தில் ஒப்படையுங்கள், ரப்புல் ஆலமீனிடத்தில் ஒப்படையுங்கள். எவ்வளவோ கஷ்டங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாங்கி கொண்டாங்க. உலகத்துல தன்னுடைய அருமையான பிள்ளைகளை அந்த உலகத்துல இழந்தாங்க, அந்த கஷ்டத்தை தாங்கி கொண்டாங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மிகச்சிறந்த வரத்தை கொடுத்தான், மிகச்சிறந்த பலத்தை கொடுத்தான். ஆரம்ப நேரத்தில் பொருளாதார ரீதியில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எவ்வளவு கஷ்டங்கள், எவ்வளவு நஷ்டங்கள். ஆடுகளை மேய்த்து அதுல கிடைக்கக்கூடிய அற்ப சொற்ப வஜீபனங்களை கொண்டு தன்னுடைய வாழ்க்கை கழித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அதற்கு பிறகு வியாபாரத்தில் ஏதோ ஒரு ஊழியம் செய்து அதிலே கிடைக்கக்கூடிய சொற்ப அற்ப வருமானத்தை வைத்து வஜீபனத்தை கழிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆனால் இது போன்று அல்லாஹுடைய உணர்வுடைய அந்த வார்த்தைகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி துஆவாக மொழிந்ததன் பரக்கத் அவர்களுக்கு ஹதிஜா என்ற செல்வ சீமாட்டி அல்லாஹ் தந்தான் அல்லவா? வயிறு நிரம்ப உணவை தந்தான் அல்லவா? வாழ்க்கை மனம் நிரம்ப வாழ்க்கையை தந்தான் அல்லவா? அன்பையும் நேசத்தையும் பாசத்தையும் தொடர்ந்து கொடுக்கக்கூடிய அற்புதமான மனைவி அபு தாலிப். அவர் இஸ்லாத்திற்கு வரவில்லை. ஆனாலும் ஒரு இஸ்லாமியனாக இருந்து செய்ய வேண்டிய அத்தனை அரும்பணிகளையும் முகமது ரசூலுல்லாவுக்கு செய்து கொடுத்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தை கூட பிறந்த சகோதரர் என்பதை தாண்டி பெற்ற தந்தை என்னவெல்லாம் செய்வார்களோ அது அனைத்தையுமே அபு தாலிப் அவர்கள் செய்து கொடுத்தார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்ன என்று நினைக்கிறீர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன ஓர்மையோடு முகமது ரசூலுல்லாஹ் அல்லாஹ்வை அழைத்த அந்த ஒரு பெரும் பாக்கியம்தான் சகோதரர் சகோதரிகளே, மறந்துவிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த ஒரு பெரும் வரம் இந்த துவா. திரும்பவும் நான் சொல்கிறேன், அல்லாஹ் அல்லாஹ் என் இறைவனே அல்லாஹ், என் இறைவனே அல்லாஹ், ரப்பி என்னுடைய ரப்பே, லா உஷ்ரிகு பிஹி ஷைஆ, உனக்கு நான் எதையுமே இணை வைக்க மாட்டேன். கஷ்ட நஷ்டத்துல அந்த இடத்துல சொல்லல ரசூலுல்லாஹ், உனக்கு நான் எதையுமே இணை வைக்க மாட்டேன்னு சொல்றது ஒரு சத்திய பிரமாணம். நான் எவ்வளவு சோதிக்கப்பட்டாலும் உனக்கு நான் மாறு செய்ய மாட்டேன் என்று அவர்கள் செய்த சூளுரையின் காரணமாக அவருடைய கஷ்ட நஷ்டங்களை எல்லாம் தீர்க்கப்பட்டது. அந்த கஷ்ட நஷ்டங்களை தீர்த்த அந்த இறைவன் நிச்சயமாக உங்களையும் இன்ஷா அல்லாஹ் கவனிப்பான், உங்களையும் கருணையோடு பார்ப்பான். மனம் தளராமல் இந்த துவாவை கையில் எடுங்கள். என்றிலிருந்து இன்ஷா அல்லாஹ் கையில் எடுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பிற மக்களுக்கும் இந்த துவாவை பற்றியுள்ள விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.